வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1014ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாங்க இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் டபுள் பெட்ரூமுங்க, ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயுமே வந்துங்க டபுள் பெட்ரூமுங்க. இது போருங்க, போருக்குண்டான மோட்ருங்க, தண்ணி தொட்டி, கார் பார்க்கிங் ஏரியாங்க, மாடிக்கு போகிறக்கு படிங்க, அவுட்டர் பாத்ரூம்னு சகல வசதிகளோடு இருக்குது. 90% ஒர்க் முடிஞ்சிருச்சுங்க. 10% அதையும் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஹாலுங்க. இது 10க்கு 16ங்கிற அளவுலைங்க. டைல்ஸுக்கு பார்டர் கொடுத்து பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. இது வந்து டைனிங் ஹாலுங்க. இது 8க்கு 8ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கு. இது வந்து கிச்சனுங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. Full and full tiles work கொடுத்து 8க்கு 8 அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்கிற அளவில் பெரிய சைஸ் பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சோடு வந்துருங்க. 2 பெட்ரூமுங்க. 2 பெட்ரூமுக்குமே அட்டாச் பண்ணியிருக்குதுங்க. இது அட்டாச் பாத்ரூமுங்க. இது 3க்கு 8ங்கிற அளவுலைங்க. ஷவரிங் யூனிட்டு, வாஷிங் யூனிட் அப்படின்னு பக்காவாக ஃபினிஷிங்காக கொடுத்துருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற அளவில் இருக்குதுங்க. வித் அட்டாச்சோடு வந்துடும். இதுவும் பார்த்திங்கன்னா 3க்கு 8ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து பக்காவாக ஃபினிஷிங்காக இருக்குதுங்க. இதே மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோருங்க. இது வந்து அவுட்ரு பாத்ரூமு. மாடிக்கு போகிற படிங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க எல்லாமே கிரானைட் தான் வச்சுருக்குறாங்க. இது 100% வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து பால்கனி வித் போர்ட்டிகோ ஏரியா மாதிரி இருக்குதுங்க. இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுங்க. கீழே இருக்கிற கார் பார்க்கிங் ஏரியா அப்படியே வந்துங்க உங்களுக்கு வந்து வாக்கிங் ஸ்பேஸாக இருக்கும். இது வந்து ஹாலுங்க. 16க்கு 17 பெரிய சைஸ் ஹாலாக இருக்குது. வித்து டிவி யூனிட் ஒர்க் கூடயே பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. 70 to 80% வரைக்கும் பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து கிச்சனுங்க. 8க்கு 10ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கு. மாஸ்டர் பெட்ரூமும் 10க்கு 16ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கு. வித் அட்டாச்சோடு வந்துடும். கீழே இருக்கிற சைஸ் அப்படியே உங்களுக்கு மேலே வந்துடுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோடில் முதலிபாளையங்கிற ஏரியாவில் வந்து இந்த வீடு வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.